Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையலுங்கிறது பார்க்கலாம். அதில் வந்து வெந்தயக்கீரை சாம்பார், நம்ம வீட்டு செடியில் பிடுங்கின வெந்தயக்கீரையை சாம்பாராக வச்சு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேனுங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயக்கீரையிலெல்லாம் பிடுங்கிக்கலாங்க. இது சும்மா தூக்கி போட்டது தாங்க, அதுவாக முளைச்சி வந்திருக்குது. இப்போ இதையே நம்ம எப்படி குழம்பு வைக்கலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீரைகளையெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தலையை மட்டும்தான் போடணுங்க, தண்டுகளை போடக்கூடாது. இதை சுத்தம் பண்ணிவிட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேன். இதை ஒரு செடி வச்சு நம்ம பிடுங்கிலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. விவசாயிகளெல்லாம் உண்மையாலுமே பாராட்டணுங்க. அவங்க எவ்வளோ நல்லா நம்மளுக்காக சாப்பிட்றதுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி சொன்னாலும் ஈடாகாதுங்க. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வெந்தயக்கீரை குயிக்காக வெந்தயக்கீரை சாம்பாரும் ஒரு பருப்பு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. எப்பவும் போல் சாப்பாடு வச்சு விட்டாச்சு. ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து த சுடுதண்ணியில் வேக போட்டிருக்கணுங்க. அதுக்கு அது போக பருப்பை பருப்பை கழிஞ்சிட்டு அந்த ஆடையை ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா கொதிச்சு வரையில் ஆடையெல்லாம் மேலே வருங்க. அதை எடுத்துகிட்டு மஞ்சத்தூள், கருகாப்பில் தழை, பூண்டு, பெருங்காயப்பொடி, கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் விட்டு வச்சுருக்கோங்க. ஒரு மூணு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது புளியை குழம்புக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருக்கணுங்க. இதுதான் வெந்தயக்கீரை. இதைய இந்த தண்டையெல்லாம் விட்டுட்டு இப்படி கையில் நசுங்கி பார்த்தா இப்படி கையில் நசுக்கி பார்த்தா நான் உங்களுக்கு இப்படி நான் இது ஆகிறது மட்டும் நம்ம போட்டுக்கலாங்க. நசுங்காததை நீங்கள் போட வேண்டாம். அப்போ நீங்கள் இந்த இலையில மட்டும் கிள்ளிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். வெந்தயக்கீரையை இந்த மாதிரி கிள்ளி எடுத்து ஒரு ஒரு இதையாக கிள்ளி வச்சுருக்கிறேனுங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் போடணும், நல்லாயிருக்கும். டைம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிட்டேன். பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு போட்டாச்சு கடுகு போட்டாச்சு கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு விட்ருக்கோம். வெந்தயக்கீரை தான் இருந்தாலும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நாலு வெந்தயம் போட்டு ஒரு வர மிளகா போட்டாச்சு. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். அவ்வளோதான். இது வணங்கட்டும். சரி, இது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டுருவோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி, இதுக்கு வேணுங்கிற அளவு உப்பு, கொஞ்சோண்டு நம்ம வீட்டு மிளகா பொடிங்க, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள், மிளகாத்தூள் எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா கொலைய வணக்கிடணுங்க. வணங்கட்டும், காமிக்கிறவங்கக்கிட்ட. ஃபஸ்ட்டு உப்பு போடையிலே வேணுங்கிற அளவு உப்பை போட்டுருங்க. இப்போ கொஞ்சம் அப்போ கொஞ்சம்னு போட்டால் நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும். உப்பு போடையில் இதுக்கு தேவையானது எவ்வளோன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் பத்துலினா போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி பழமே காணாமல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ வெந்தயக்கீரையை போட்டுடலாங்க.
போட்டுட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. வெந்தயக்கீரை இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ புளியை கரைச்சி உள்ளே ஊற்றிடுவோங்க. நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இது கீரையை நம்ம எப்பவும் சொல்கிற அளவு தான். எடுத்து அமுத்தி பார்த்தீங்கன்னா அமுந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இது கொதிச்சு வேகட்டுங்க. பாருங்க, சும்மா ஒரு துணூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் இருக்குங்க. அந்தளவுக்கு தேங்காய் பூவையும் உள்ளே போட்டு விட்ருக்கேன். இதுவும் நல்லா கொதிச்சு வேகட்டுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அது கீரை எடுத்து அமுத்தி பார்த்தீங்கன்னா அமுந்துருச்சுமா அமுந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பருப்பு இப்போ உள்ளே போட்டாச்சுங்க. இப்போ இதோட ஒரு கொதி கொதிக்கட்டும். நம்ம அருமையாக ரசம் தாளிச்சு விட்டுறலாம். அதுக்குள்ளே பாருங்கள், அருமையாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. நான் தாளிச்சு விட்டேனுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். எப்பவும் போல் அருமையான வெள்ளை சாப்பாடுங்க, வெந்தயக்கீரை சாம்பாருங்க, பருப்பு ரசம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுங்க. மதியத்துக்கு தயிர் வச்சுக்கலாம். இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.